தினமும் எட்டு மணி நேரம் மட்டுமே பணிபுரிய முடியும் என்று தீபிகா கூறியதன் விளைவாக ஸ்பிரிட், கல்கி ஏடி ஆகிய படங்களிலிருந்து நடிகை தீபிகா படுகோன் நீக்கப்பட்டார். இது தொடர்பாக பேட்டியொன்றில் தீபிகா படுகோன் கூறியதாதவது, இந்திய திரையுலகில் பல்வேறு முன்னணி ஆண் நடிகர்கள் பல வருடங்களாக தினமும் எட்டு மணி நேரம் மட்டுமே நடிக்க ஒப்புக்கொள்கிறார்கள். அதெல்லாம் தலைப்புச் செய்தியாகவில்லை. ஆனால் நான் சொன்னால் மட்டும் பெரிய செய்தியாகிவிடுகிறது. ஏன் என்று தெரியவில்லை. சில ஆண் நடிகர்கள் வார நாட்களில் மட்டுமே நடிப்பார்கள். வார இறுதி நாட்களில் படப்பிடிப்புக்கு வரமாட்டார்கள். இந்திய திரையுலகில் இருக்கும் ஒரு முக்கியமான பிரச்சினை என்னவென்றால் இது ஒழுங்கற்ற திரையுலகமாகும். இதனை கட்டமைக்க வேண்டும். சமீபத்தில் குழந்தை பெற்ற சில நடிகைகள் கூட எட்டு மணி நேரம்தான் பணிபுரிகிறார்கள். அதுவுமே தலைப்புச் செய்தியாகவில்லை என்று அதில் அவர் தெரிவித்துள்ளார். மேலும், எனது வாழ்க்கை முழுவதும் இதுபோன்ற சவால்களை எதிர்கொண்டிருக்கிறேன். எப்போதும் அமைதியாக என் போராட்டங்களை நடத்தியிருக்கிறேன். சில நேரங்களில் அந்த போராட்டங்கள் பகிரங்கமாகிவிடும். நான் வளர்க்கப்பட்ட விதம் அப்படியில்லை. ஆனால் அவற்றை அமைதியாகவும் கண்ணியமாகவும் எதிர்கொள்வதில் நம்பிக்கை கொண்டுள்ளேன் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார்.